இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ரூத் குறித்து தியானிப்போமாக. வேத வசனம் ரூத் முதலாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல ரூத் மிகவும் நகோமிக்கு உண்மை உள்ளவளாக, மிகவும் லாயல்ட்டியாக இருந்ததை பார்க்கிறோம். அவள் மிகவும் உ- உண்மை உள்ளவள் மாத்திரமல்ல, கீழ்ப்படுதல் உள்ளவளாக, ஒரு கமிட்மெண்ட் நிறைந்தவளாக, அவள் வாழ்க்கையில ஒரு டெடிகேஷன் இருந்ததை பார்க்கிறோம். தம்முடைய ஜனங்களை சந்தித்தார் என்று நகோமி கேள்விப்பட்டவுடன் மோவாப் தேசத்திலிருந்து அவள் தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்புகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் ரூத் ஒன்று ஆறுல கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்தவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்துல இருக்கும்போது கேள்விப்பட்டாள். ஆதலால் தான் யூதா தேசத்திற்கு திரும்பி போக வழி நடத்தப்படுகிறாள். அப்பொழுதுதான் ரெண்டு மருமக்களை நோக்கி சொல்லுகிறாள், உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள், கர்த்தர் தான் உங்களுக்கு இனி தயவு செய்ய வேண்டும் என்று, கர்த்தர் உங்களை சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வார் என்று, என்னோட கூட ஏன் வருகிறீர்கள் என்று சொல்லி எல்லாம் நகோமி சொன்ன போதிலும் ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ஆனால் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். நீ தங்கும் இடத்தில்தான் நானும் தங்குவேன் என்று ஒரு ஒப்பு கொடுத்தலோடு கூட சொன்னதை பார்க்கிறோம். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நான் யூதா தேசத்துக்கு உம்முடன் நான் பெத்லகேமுக்கு வருவேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி அங்கு நகோமியின் தேவனை ரூத் தெரிந்து கொண்டதை பார்க்கிறோம். அவர்கள் இரண்டு பேரும் பெத்லகேம்ல நடந்து போகும் பொழுது பெத்லகேம் ஊரார் நகோமியை பார்த்து கேட்கிறாங்க, மாறாள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், ஆனாலும் பெருமையாய் திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லி இந்த சரித்திரத்தை நன்கு அறிந்திருக்கு அறிந்திருப்பீர்கள். அவர்கள் இரண்டு பேரும் பெத்லகேம் தேசத்துக்கு, அந்த யூதா தேசத்துக்கு திரும்பி வரும் பொழுது அது அறுப்பின் துவக்க காலமாய் இருந்தது. அந்த இடத்துலதான் ரூத் தான் வயல்வெளியில வேலை வாய்ப்புக்காக போன பொழுது அவளுக்கு போவாஸ் கண்கள்ல தயவு கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வயல்வெளியில அவள் அறுக்கிறவர்கள் பின்னால தானியங்களை பொறுக்கி சேகரித்து கொண்டு வந்தாள். அப்பொழுது அந்த யூத் ரூத்துக்கு போவாஸ் கண்கள்ல தயவு கிடைத்தபடினால அந்த இடத்துல அவள் அந்நிய தேசத்தாளாய் இருந்தாலும் கூட அவள் மிகவும் வணக்கத்தோடு பணிவோடு போவாஸ் தன்னை விசாரித்து உம்முடைய கண்கள்ல தயவு கிடைத்ததே என்றாள். பன்னிரெண்டாவது வசனத்துல உன் செய்கைக்குத்தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இரண்டாவது அதிகாரத்துல ரூத் சந்தித்ததும் போவாஸ் கண்கள்ல தயவு கிடைக்க பண்ணினதும் போவாஸ் மூலமாக அவளுக்கு வார்த்தைகளும் நல்ல வார்த்தைகளும் அறிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். நீ செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்திருக்கிறாய். இஸ்ரவேலின் தேவனை நீ என் தேவன் என்று நீ அடைக்கலமாய் கொண்டிருக்கிறபடினால உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக என்று போவாஸ் வாழ்த்துகிறத பார்க்கிறோம். அதனால போவாஸ் மேலும் மேலும் அவருடைய அவருடைய நற்குணங்களை அறிந்து கொண்டார். இது போல பரிசுத்த ஆவியானவரும் பெண்களாகிய நம்முடைய ஒவ்வொருவருடைய நற்குணங்களையும் பார்க்கிறார். முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயா படுவாயாக, கிருபை பெற்றவளே வாழ்க என்று கர்த்தர் வாழ்த்துகிற இடம், புகழுகிற இடம் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் தேவை. மகளே, நீ என்னால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லி போவாஸ் ரூத்துக்கு சொன்ன வார்த்தை. இதையே நாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கர்த்தரால் பயப்படுகிற நீ என்னால் புகழப்படுகிறாய், என்னால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்கிறார். உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் இப்பொழுதும் உத்தமமாயிருக்கிறது என்று சொல்லுகிறாரா? சற்று சோதித்து பாருங்கள்.
கர்த்தர் உங்களை பார்த்து, நீ பயப்படாதே மகளே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று ஆவியானவர் உங்களோடு திருவுளம் பற்றுகிறார். கர்த்தர் நம் தேவைகளை சந்திக்கிறவர். நம்முடைய குணங்களை பாராட்ட விரும்புகிறார். அவருக்கு பயப்படும் பயம் ஒன்று இருக்கும் என்றால் அதுவே அவர் விரும்புகிற இடம். உத்தமியே, நீ ரூபவதி, உன்னில் பழுது ஒன்றுமில்லை என்று உங்கள் பரிசுத்தத்தை நீங்கள் காத்து கொள்ளும்படிக்கு அவர் விரும்புகிறார். அநேக வாலிப பெண்களும் கூட உங்கள் மனம் வாலிபர்களின் பிறகே போகாத ஒரு நற்குணமாயிருக்க வேண்டும். கர்த்தரின் பின்னால பின்பற்றும் பொழுது கர்த்தர் உங்களை சரியா ஏற்ற நேரத்துல வழி நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்ப வாழ்வை தருவார். உங்களுக்கு ஏற்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் கட்டளையிடுவார். நீங்க ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியது அவருக்கு உண்பதாக. இங்கே குணசாலியா, உங்களுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததா? நீங்களே சிந்தித்து பார்க்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். அவருடைய செட்டைகளின் கீழ், கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் சதா காலமும் தங்குவேன். உம்முடைய செட்டைகளின் மறைவில நான் வந்து அடைவேன். செட்டைகளின் கீழே உனக்கு அடைக்கலம் உண்டு மகளே. என்னுடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாயிருக்கிறது. எனக்குள் நீ சதா காலமும் தங்க முடியும். நானே உன் மறைவிடமாயிருக்கிறேன், உறைவிடமாயிருக்கிறேன். உனக்கு அடைக்கலம் உண்டு, நிச்சயமாய் ஆதரவு உண்டு, ஆறுதல் உண்டு. நான் உன்னோடு கூட பட்சமாய் பேசுகிறவர். என்னுடைய கண்களிலே உனக்கு தயவு கிடைக்க பண்ணுவேன், கிருபை கிடைக்க பண்ணுவேன். நீ என்னுடைய மகளா இருக்கிறதுனால நீ சுதந்திரர், உடன் சுதந்திரர் என்று உன்னால் விசுவாசித்து அறிக்கை பண்ண முடிகிறதா? நான் உன் சவுக்கியத்தை விரும்புகிறேன். நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படிக்கு விரும்புகிறேன் என்று கர்த்தர் இந்த வேளையிலும் கூட உங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இடைப்படுகிறார்.
கர்த்தரிடத்துல எப்பொழுதுமே திரளான மன்னிப்பு, தயவு, கிருபை, இரக்கங்கள் உண்டு. அவரிடத்துல பாதுகாப்பு உண்டு. ஆதலால் இப்பொழுதும் ரூத்தின் சரித்திரத்தின் மூலமாக நாம் சிந்தித்தோம். ரூத் உத்தமியாய், உத்தம குணமுள்ளவளாய், அவருடைய அவளுடைய நற்குணம் பெரிதாய் இருந்தது. அவளுடைய முந்தின அனுபவத்தை விட பிந்தின அனுபவம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருந்தது. ரூத்தின் தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறாரா? நகோமியின் தேவன் தேவனை ரூத் தெரிந்து கொண்டார். ஒரு அந்நிய தேசத்தாள் நகோமியின் தேவன் தான் என் தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார். அதுபோல நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனுபவங்கள் எல்லாம் புதிதாயிருக்கும்படிக்கு செய்வார். உங்கள் வாழ்க்கையில ஒரு இனிமையை கட்டளையிடுவார். ஆண்டவர் உங்களை வெறுமையாக்குவது இல்லை, உங்களுடைய வெறுமையை நிரப்புவார். நிறைவுள்ளவர்களாக உங்களை ஆக்குகிறார். நிறைவுள்ள சந்தோஷத்தை தருகிறார். நிறைவான ஆறுதலை தருவேன் என்று சொல்லி உங்களுக்கு ஆறுதலை கட்டளையிடுகிறார். உங்களுடைய செய்கைகளின் பலனை நீங்கள் நிச்சயமாகவே நீங்கள் அடைவீர்கள். அவரவருக்கு கர்த்தர் அளிக்கிறதான பலன் அவரோடே கூட வருகிறது என்று சொல்கிறார். கர்த்தர் பலன் அளிக்கிறவர், பலன் அளிக்கிறவர். உங்களுடைய வாழ்வில கர்த்தர் உங்களை கண்மணியை போல பாதுகாத்துக் கொள்ளுவார். அதே நேரத்திலே நீங்கள் அவரிடத்திலே சேருவீர்கள் என்றால் அவர் நிச்சயமாகவே என் தேவன், என் தேவனாய் நான் கொண்டுள்ளேன், ஆதலால் நான் விசுவாசமாய் இருப்பேன், என் தேவனுக்கு பயப்படுகிறவளாய் நான் இருப்பேன், தேவனுக்கு பிரியமாய் நடப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் இந்த வேளையிலும் அவரை தேடி நீங்க வந்திருக்கிறபடியினாலே உங்களுக்கு பலன் அளிப்பார். இப்பொழுதே நீங்கள் பலனை பெற்றுக் கொள்ளுவீர்கள்.
உங்களுக்கு ஆண்டவர் நீங்க சந்தோஷப்படும் பொழுது, களி கூறும் பொழுது பரலோகத்திலே உங்களுடைய பலன் மிகுதியாயிருக்கும் என்று சொல்லுகிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் நீதியை விதைக்கும் பொழுது மெய் பலனை பெறுவீர்கள். நீதிமானுக்கு பலன் உண்டென்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி. உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, கர்த்தர் உயர்த்துவீராக. உம்முடைய செட்டைகளின் நிழலுக்குள்ளேயே அவங்க களிகூர உதவி செய்யும். நீர் அவர்களுக்கு துணையா இருக்கிறதற்காக நன்றி, நன்றி செலுத்துகிறோம். அவர்களை நீர் ஆண்டவரை கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து கொள்ளும் வண்ணமாக சேர்த்து கொள்ள மனதாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் உம்மோடு கிட்டி சேர வைக்கிறதுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தொட்டதற்காக நன்றி. உமக்கு நன்றி தகப்பன, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எஸ் லார்ட், இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை அதிக பாக்கியம் என்று ஒவ்வொருவரும் எண்ணி மகிமைப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.